உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா உட்பட 14 மாநிலங்களில் 42 சுங்கச்சாவடிகளில் வசூலான கட்டணத்தை போலி மென்பொருள் மூலம் மோசடி செய்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. 2 ஆண்டுகளில் 120 கோடி ரூபாய்க்கும் மேல் சுருட்டிய கேடி கும்பலுக்கு மூளையாக செயல்பட்ட எம்சிஏ பட்டதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். நடந்தது என்ன? சுங்கச்சாவடிகளில் உள்ள முரண்களை தடுக்கும் நோக்கில் வாகன நெரிசலை குறைக்கும் வகையிலும் நாடு முழுவதும் ஃபாஸ்டேக் முறை கடந்த 2021ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதே ஃபாஸ்டேக்கை டார்கெட் செய்து ஒரு கும்பல் கோடிகளை சுருட்டி உள்ளது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வழங்கப்படும் ரசீது போன்று அச்சு அசலாக கொடுத்து வாகன ஓட்டிகளிடம் பணத்தை பறித்து கல்லா கட்டிய கும்பல் சிக்கியது எப்படி? உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட வட மாநிலங்களில் உள்ள சுங்கச்சாவடிகள் மூலம் நாள்தோறும் லட்சக்கணக்கான ரூபாய் மத்திய அரசுக்கு வருவாய் கிடைத்து வருகிறது. அண்மை காலமாக சில சுங்கச்சாவடிகளில் வசூலான குறிப்பிட்ட தொகை தனிநபரின் வங்கிக் கணக்குகளுக்கு சென்றது அம்பலமாகியுள்ளது. இதையறிந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. இது தொடர்பாக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சிறப்பு அதிரடிப்படையினர் விசாரணையில் இறங்கினர். அதில் மோசடிக்கு மூளையாக செயல்பட்ட 35 வயதான அலோக் குமார் சிங் என்பவரை வாரணாசியில் வைத்து கைது செய்தனர். அவரிடம் விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகளே டோல்கேட் மோசடியை அறிந்து அதிர்ந்து போயுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த அலோக் குமார் MCA படித்துள்ளார். 2021ஆம் ஆண்டு படித்து முடித்தவருக்கு உரிய வேலை கிடைக்காமல் இருந்துள்ளது. இதனால் சுங்கச்சாவடியில் சிறிது காலம் பணியாற்றியுள்ளார். மென்பொருள் உருவாக்கத்தில் நிபுணத்துவம் பெற்ற அலோக் குமார் தனது திறமையை பயன்படுத்தி குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க திட்டமிட்டுள்ளார். இதற்காக சுங்கச்சாவடிகளில் முறைகேடாக கட்டணம் வசூலிக்கும் வகையில் மென்பொருள் ஒன்றை உருவாக்கியுள்ளார். பின்னர் தேர்ந்தெடுத்த சுங்கச்சாவடிகளில் பணியாற்றும் கணினி மேலாளர்கள் மற்றும் ஊழியர்களுடன் நட்பை உருவாக்கி டீல் பேசியுள்ளார். அவரின் மாய வலையில் விழுந்த பணியாளர்கள் மூலம் சுங்கச்சாவடியில் உள்ள கம்ப்யூட்டர்களை ஹேக் செய்து தான் தயாரித்த மென்பொருளை பொருத்தியுள்ளார். அதன் மூலம் அரசுக்கு செல்ல வேண்டிய பணத்தை குறிப்பிட்ட தனது வங்கிக் கணக்குக்கு வரும்படி சிஸ்டத்தையே மாற்றி அமைத்துள்ளார். குறிப்பாக ஃபாஸ்டேக் இல்லாத வாகனங்கள் மற்றும் ஃபாஸ்டேக்கில் போதிய பண இருப்பு இல்லாத வாகனங்களை குறிவைத்து மோசடி அரங்கேற்றப்பட்டுள்ளது. இதற்காக தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வழங்கப்படும் ரசீது போன்று அச்சு அசலாக வழங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் உட்பட 14 மாவட்டங்களில் உள்ள 42 சுங்கச்சாவடிகளில் இந்த சித்து வேலையை அலோக் குமார் பக்கா பிளானுடன் செய்துள்ளார். அவரளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் டோல்கேட் மோசடிக்கு உறுதுணையாக இருந்த மேலும் இருவரை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். அதில் ராஜுகுமார் என்பவர் பிரயாக்ராஜ் டோல்கேட் மேலாளராகவும் மணிஷ் மிஸ்ரா ரசீது வழங்கும் ஊழியராகவும் பணியாற்றி வந்தது அம்பலமானது. தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் கடந்த 2 ஆண்டுகளாக அரங்கேற்றப்பட்ட மோசடியில் இந்த கும்பல் 120 கோடி ரூபாய்க்கும் மேல் சுருட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த மோசடியில் மேலும் பலருக்கு தொடர்பு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. எனவே டோல்கேட் மோசடியில் ஈடுபட்ட ஒட்டுமொத்த கும்பலையும் கூண்டோடு கைது செய்ய பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர்.